4 படம் நடித்தவனை தளபதி என்று கூப்பிட ஆரம்பிப்பது எந்த அடிப்படையிலான நேர்மை? யார் உங்களுக்கு தளபதி? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இந்த உலகத்தின் தளபதியாக சொல்லுகிறது இஸ்லாம். ஒரு நடிகனை பார்ப்பதற்கு போய் சுமார் 40 பேருடைய மரணம் தமிழகத்தில் நடந்திருக்கிற ஒரு சூழலில் சினிமாவும் சினிமா தனமும் அதை ரசிக்கிற ரசிகர்களின் மனோபாவமும் அந்த நடிகர்களினுடைய வக்கரமும் இவைகளெல்லாம் இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கிறது தமிழகத்தில். பார்ப்பதற்காக காலையில இருந்து மாலை வரை போய் கால் கடுக்க தண்ணி இல்லாமல் உணவு இல்லாமல் ஒரு இடத்துல நின்று கொள்ளுகிற அந்த கூட்டத்தை பார்த்து கேட்கிறோம், நீங்கள் யாரை பார்க்க போகிறீர்கள்? இவர்களை பார்ப்பது என்ன வணக்கமா? குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்து கேட்கிறேன். குர்ஆனை பார்ப்பது இபாதத், பெற்றோரை பார்ப்பது இபாதத், கஅபாவை பார்ப்பது இபாதத். நீங்கள் போய் பார்ப்பதற்கு நிற்கிறீர்களே, அதுவும் புர்காவோடு, முகத்தை மறைத்து கொண்டு முழு புர்காவோடு போய் நிற்கிறீர்கள் அல்லவா, நாங்கள் எங்களுடைய இவரை பார்க்க வந்தோம் என்று. அவரை பார்ப்பது என்ன அப்படிப்பட்ட ஆன்மீகமா? அது இபாதத்தா? கேவலம் சொந்த பெற்றோரை கூட அப்படி அன்பொழுக பார்ப்பதற்கு காலையில இருந்து மாலை வரை கால் கடுக்க நீங்கள் வாழ்க்கையிலே நின்றிருப்பீர்களா என்று தெரியவில்லை. ஒரு 40 வருஷ காலம் சினிமாத்தனத்திலே இருந்துவிட்ட ஒருவனை கொண்டு வந்து நாடாளக்கூடிய தலைவனாக அவனை அறிமுகப்படுத்துவதற்கு கால் கடுக்க போய் நின்று கொண்டிருக்கிற பெரியவர்களை, குழந்தைகளை, பெண்களை என்னவென்று சொல்லுவது?